வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் அடுத்த விக்கெட் அவுட்டா, திமுகவில் இணையும் முக்கிய புள்ளி, கடும் அப்செட்டில் இபிஎஸ். வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது ஒருவர் அதிமுகவில் இருந்து வெளியேறி திமுகவில் இணைய உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். இதை குறித்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசிய போது, நான் தான் பொதுச் செயலாளர் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார், இவர் ஒன்றும் பொதுச் செயலாளர் இல்லை என்று தேர்தல் ஆணையமே மற்றும் நீதிமன்றம் கூறுகிறது. தேர்தல் ஆணையத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் இந்த விவகாரம் பற்றி பேச்சுவார்த்தையும் போய்கொண்டுதான் இருக்கிறது. தம்பித்துரையை பேச முயன்போது கூட அவரது கையை தட்டிவிட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். செல்லூர் ராஜாவை பின்னால் வரும் காரில் வருமாறு கூறியது எடப்பாடி பழனிசாமி தான். இதுபோன்ற எல்லை மீறிய செயல்களில் ஈடுபட்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று அவர் மீது குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளாராம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவது வரக்கூடியது. அதிமுகவில் உரிய மரியாதை கொடுக்காத காரணத்தினாலோ கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்து வருகிறார்களாம். ஏன் மைத்ரேயன் கூட அதிமுகவிலிருந்து திமுகவில் சேர்ந்து விட்டாரே. அதிமுகவில் இருந்த அன்வர் ராஜா, மைத்ரேயன், கார்த்திக் தொண்டைமான் இவர்கள் மூவரும் திமுகவில் சேர்ந்து விட்டார்கள். எவ்வளவு நாட்கள் திமுகவில் காலத்தை தள்ளுகிறார் என்றே பார்க்கலாம். தம்பித்துரையும் திமுகவுக்கு செல்வதாக அதிக வாய்ப்புள்ளதாகவும் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். அதாவது எனக்கு தெரிந்தவரை அதிமுகவில் இருக்கும் அனைவருமே திமுகவிற்கு தாவி விடுவார்கள் என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்றால் பாஜக ஆதரவு இல்லாமல் தவிக்கப் போகுது, கவுன்சிலர் பதவியை கூட ஜெயிக்கப் போவது இல்லை. எனக்கு தெரிஞ்சது அதிமுக ஒரு பத்து சதவீத ஓட்டை கூட வாங்க முடியாது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டி என நாம் தமிழர் கட்சி கூட மூன்றாவது இடத்தில், அதிமுக நாலாவது இடத்திலும் போய்விடும் என்று புகழேந்தி அவர்கள் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி அன்வர் ராஜா மற்றும் மைத்திரேயனுக்கு அதிமுக கட்சியில் மதிப்பும் இல்லை, அவர்களுக்கு உரிய மதிப்பும் வழங்கப்படவில்லை என்றே செய்திகள் வெளிவந்தன. அதாவது திமுகவாவது பதவி கொடுப்பாங்கன்னு போயிருக்காங்க, ஒரு தேர்தலையாவது தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்றதான் அதிமுகவை சேர்ந்தவர்கள் என்று சொல்றதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உரிமையுண்டும் சொல்கிறாராம். அது மட்டுமின்றி ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல் அதிமுக தோல்வியடைந்தது, அதனால்தான் மற்றொரு இடைத்தேர்தல் போட்டியிடாமலே பின்வாங்கியுள்ளதாம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்கள் நிறுத்தி வரப்போற தேர்தலில் போட்டியிட வேண்டும். பாஜகவால் ஏற்பட்ட அவமானத்தை பற்றி மக்களிடம் கண்டிப்பாக எடுத்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி ஒரு துரோகி என்று நான் கண்டிப்பாக தெரிவிப்பேன் என்றும் புகழேந்தி அவர்கள் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கட்சியிலிருந்து இப்படி ஒவ்வொருவராக கட்சி மாறி திமுகவில் இணைவது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதாம். மேலும் இருவரின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியானது தமிழகத்தில் நிலைமாட்டுமா என்பதே மக்களின் கேள்விக்குறியாகவும் இருக்கிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.